Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். விசேஷமாக அறுபது நாட்களுக்கு முன்பாக ஆரம்பித்த இந்த ஜெபம் இன்றையோடு அறுபது நாளை முடிப்பதற்கு ஆண்டவர் பெரிய இரக்கம் பாராட்டினார். கர்த்தருடைய பெரிய தயவினாலே ஆயிரக்கணக்கான நபர்கள், ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் இந்த அறுபது நாட்களும் கம்ஃபர்ட் சர்ச் சார்பாக தேவ சமூகத்திலே போய் எட்டிற்று. இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த அறுபது நாட்களை தெரிந்து கொண்டு முழு பரிசுத்த vedhagamத்தையும் ஒரு விசை வாசித்து முடிப்பதற்காக நம்ம முயற்சி எடுத்தோம். அது கிட்டத்தட்ட ஐம்பது நாளைக்குள்ளாகவே அதை வாசித்து முடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். அதுலேயும் ஆயிரக்கணக்கான பேர் ஒரு முழு vedhagamத்தையும் இந்த அறுபது நாட்களுக்குள்ளாக முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். இன்றைக்கு ஒரு வார்த்தைக்காக கர்த்தர் சமூகத்திலே நான் கேட்டபோது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு வார்த்தையை வைத்தார். அந்த வார்த்தையை நம்ம வாசிக்க போகிறோம். மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எப்பாத்தா எண்ணப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதுல எனக்கு ரொம்ப என்னுடைய இருதயத்தை தொட்ட ஒரு வார்த்தை, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து ஒரு பெரிய தீர்க்க தரிசன வசனம் தான் இந்த வசனம். அப்போ அந்த தீர்க்க தரிசனம் என்ன இருக்கிறது என்று சொன்னால், ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியதாய் இருந்தும் இஸ்ர முழு இஸ்ரவேலையும் ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு வருவார். இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு உள்ள நிலைமையிலே பார்க்கும்போது இதே போல உங்களை சுற்றி இருக்கிற சொந்தங்கள் மத்தியிலே நீங்கள் சிறியவர்களாய் இருக்கலாம். உங்களை உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் சிறியவர்களாய் இருக்கலாம். நான் நம்புகிறேன், நீ சிறியவனாய் இருக்கிறாய், நீ வசதி இல்லாதவனாய் இருக்கிறாய், நீ குறைந்தவனாய் இருக்கிறாய். நீ எல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு ஆசைப்படாத, நீ மேலான நிலைமைக்கு ஆசைப்படக்கூடாது. எல்லாம் உனக்கு அது தூரமானது, அது எங்களுக்கு உரியது, அது எங்க குடும்பத்திற்கு உரியது, அது எங்க வம்சத்திற்கு உரியது, அது எங்க படிப்பிற்குரியது. கண்டிப்பாக உனக்கெல்லாம் அது கிடைக்காது என்கிறத இதே வார்த்தையை உங்களுடைய காதுகள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளையும் ஒரு சில நபர்கள், ஒரு சில சொந்தங்கள், சுற்றி இருக்கிறவர்கள் இதே போல ஒருவேளை ட்ரீட் பண்ணிட்டே இருக்கலாம். நீ சிறியவன், நீ சிறியவள், நீ சிறியவன். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மனதை கஷ்டப்படுத்துறதுக்கு மட்டம் தட்டிட்டே இருப்பாங்க. இந்த மட்டம் தட்டுதல் என்கிறது ஒரு ஸ்பிரிட். இது நிறைய பேருக்குள்ளே கிரியை செய்கிறது. அவர்கள் எதற்கெடுத்தாலும் நம்மளை குறைத்து பேசுவார்கள், குறைத்து மதிப்பிடுவார்கள், உனக்கு என்ன இருக்கிறது என்று கேட்பார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய இடத்திலிருந்து வர வர முடியும். ஆனால் அங்கிருந்தல்ல, கர்த்தர் சிறு இடத்திலிருந்து கடந்து வந்தார். பெத்லகேமில் ஆயிரங்களில் சிறந்தது, ஒன்றில் அல்ல, ரெண்டில் அல்ல, ஆயிரங்களில். ஆயிரம் இருக்கு, ஆனா அதிலே மிகவும் சிறியதிலிருந்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த முழு உலகத்தையும் ரட்சிப்பதற்கு கடந்து வந்தார். ஏன் அப்படி சிறியதை கர்த்தர் தெரிந்து கொண்டார்? அவர் பெரிய தேவன், அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவர் சிறியதை தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரே காரணம், நீ சிறுமையிலே இருக்கிறாய், உங்களையும் ஆசீர்வதிக்க முடியும், உங்களையும் அநேக லட்சங்களுக்கு பயன்படுத்த முடியும் என்கிறதை கர்த்தர் காண்பிக்கும்படியாகத்தான் கர்த்தர் சிறியதிலிருந்து அவரே நமக்கு தரிசனமானார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற இந்த டிசம்பர் மாதத்துல நிறைய பேர் கிறிஸ்துமஸ் நியூ இயருக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய ஆயிரத்திலே அல்ல, சிறிய ஆயிரங்களில் ஒன்றாயிருந்து இந்த முழு உலகத்தையும் ஆளுகை செய்தது போல இந்த சத்தத்தை கேட்கிற இன்றைக்கு சிறியவர்களாய் இருக்கிற உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம், உங்கள் வேலை, உங்களை சுற்றி இருக்கிற காரியத்திலிருந்து கர்த்தர் இந்த உலகத்தையே அசைக்கிற பல பரிசுத்தவான்களை எழுப்ப போகிறார். உயர்வை கர்த்தர் தரப்போகிறார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. ஓ ஹல்லேலூயா. பெத்லகேமே, நீ ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளுகிற ராஜா உன்னிடத்திலிருந்து புறப்படுகிறார். இப்பொழுது இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது எந்தெந்த பிள்ளைகள் எல்லாம் சிறிய நிலைமையிலே இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு நாள் இஸ்ரவேலை ஆளுகிற தேவ குமாரன் வெளிப்பட்டது போல முழு சொந்தக்காரங்களுக்கு, ஆண்டவர் அவங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு, அந்த முழு ஆபீஸுக்கு இவர்கள் ஆளுகை செய்கிற அளவிற்கு ஆண்டவரே, இவர்கள் ஆண்டவரே தேவை என்கிற அளவிற்கு உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நீர் உயர்த்துவீராக ராஜா. நன்றி அப்பா. இந்த மாதம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஒரு புதிய வருடத்தை சந்திக்கும் போது உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை தொடருவதாக. கிருபை தாங்கட்டும். பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதிக்கிறேன். கிருபையினால மூடிக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அநேகர் இந்த ஃபெய்த் ஃபார் டுடே இதை நீங்கள் நிறுத்த வேண்டாம். கண்டினியூவா நீங்க இதை செய்தால் எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் என்று அநேகம் பேர் கேட்டுக்கொண்டார்கள். கண்டிப்பாக நாளையிலிருந்து திரும்பவும் இந்த ஃபெய்த் ஃபார் டுடே நாங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறோம். கேட்டு ஆசீர்வதிக்கப்படுங்கள். அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு முடிந்தவரை நீங்க ஷேர் பண்ணுங்க. இன்னும் ரட்சிக்கப்படாத நபர்களுக்கு இந்த சின்ன ஷார்ட் மெசேஜ் அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஈஸியாக ஆண்டவரை அறிந்து கொள்ளுவார்கள். நீங்கள் ஊழியம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord. Praise the Lord.